வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கிறேன். இன்றும் பல செய்திகள் இருக்கின்றன. இன்றைய தினம் இலங்கை அரசாங்கத்தால் ஒரு சுற்று நிரூபம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் அரசாங்கத்துக்கு ஆலோசனை வழங்க நாமல் ராஜபக்ச தயாராக இருக்கிறாராம், அவை தொடர்பான தகவலையும், கொழும்பு பகுதியில் ஏற்பட்ட பெரும் எண்ணெய் கசிவு இப்பொழுது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கிறது. அது தவிர பணத்திற்காக தனது 12 வயது மகளை விற்பனை செய்து மகளை பாலியல் வன்புணர்வு செய்த தந்தை தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிரச்சனை, அவற்றின் பின்னணியில் என்ன நடைபெற்றிருக்கிறது, அத்தோடு ரீச்சாவிலே ஊடகவியலாளர்களின் நினைவாலயம் திறக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் தொடர்பான தகவலையும் மேலும் பல தகவல்களும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள் முழுமையான காணொலிக்கு. யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஆதரவு தாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். கொழும்பு துறைமுகத்துக்கு அருகே இருந்த எரிபொருள் மிதவை ஒன்றிலே ஏற்பட்ட ஒரு எண்ணெய் கசிவு காரணமாக கடலிலே எண்ணெய் கலந்திருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் பெரும் எண்ணிக்கையான கடற்படையினர் அழைக்கப்பட்டு இலங்கை கரையோர காவல் படை, கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை ஆகியவை இணைந்து மேற்கொண்ட பெரும் ஒரு துரித நடவடிக்கையின் மூலமாக அந்த எண்ணெய் கசிந்தது இப்பொழுது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும், இதனால் உயிரினங்களுக்கோ அல்லது கடலுக்கோ எந்த விதமான சேதங்களும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற ஒரு எண்ணெய் சேமிப்பு மிதவையிலே தான் இந்த கசிவு ஏற்பட்டது என்றும் இப்பொழுது அவையாவும் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட இருந்தது என்று சொல்லியும் அவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக செயற்பட்ட கரையோர காவல்படை காவல்துறையின் உதவியோடு காவல்துறை பலர் அங்கே அழைக்கப்பட்டு அவர்களது டாங்கிகளுக்குள்ளே அந்த கடலிலே கலந்த எண்ணெய்கள் சேகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 100% இது வெற்றி அளித்திருக்கிறது என்று சொல்லவிட்டாலும் கூட ஓரளவுக்கு பெரும் பாதிப்பு தவிர்க்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பெரும் இழப்புகள் ஏற்பட இருந்தன என்றும் கடல்வாழ் உயிரினங்களுக்கு இதனால் பெரும் ஆபத்து வர இருந்ததென்றும் இது தவிர்க்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடல் நீர் மாசுபட்டால் என்ன நடைபெறும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. இவை இப்பொழுது கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கின்றன. கடற்படையின் பெரும் முயற்சியால் இவை கட்டுப்பாட்டுக்குள் வந்திருப்பதாக இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இவை தொடர்பாக இனி என்னென்ன அரசியல் வேலைப்பாடுகள் இடம்பெறப் போகிறது, இதை வைத்துக்கொண்டு என்ன அரசியல் பேசப் போகிறார்கள் என்பதை நாங்கள் இனித்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சரி, பார்த்துக் கொள்ளலாம். யூத பண்டிகைகள் கொண்டாடுகின்ற ஒரு இடத்திலே மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்றிலே 10 பேர் முன்னர் பலியாகி இருந்தார்கள் என்றும் பலர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள் என்பதையும் நேரில் கண்ட 30 வயதான ஒரு நபர் தெரிவித்திருக்கிறார். ஆஸ்திரேலியா சிட்னி பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது யூதர்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி ஒன்றிலே அவர்கள் தங்களது பண்டிகையை கொண்டாடுவதற்கு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த வேளையில் திடீரென நுழைந்த 2 துப்பாக்கிதாரிகள் அங்கே துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருந்தார்கள் என்றும் அவர்களில் ஒருவரை அந்த இடத்திலிருந்து ஒருவர் தனது உயிரையும் துச்சம் என மதித்து ஏனையவர்களை காப்பாற்றியிருக்கிறார் என்றும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பாகவும் இப்பொழுது தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. 12 பேர் இறந்திருக்கிறார்கள் என்று தற்பொழுது கிடைத்த செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. உலகையே உலுக்கி இருக்கின்ற இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறுபட்ட உலக நாடுகளின் தலைவர்கள் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். இந்த இடத்திலே சந்தேகத்துக்கு இடமான வகையிலே இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்கிறது என்றும் இது யூத மதத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலாக இருக்கலாம் என்பது போன்றும் ஆரம்ப கட்ட விசாரணைகள் தெரிவித்திருக்கின்றன. தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சிட்னி போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இதே வேளையில் இந்திய பிரதமர் மோடி இப்பொழுது அவர்களுக்கு ஒரு அனுதாப செய்தியை தெரிவித்திருக்கிறார். உலக நாடுகள் இப்பொழுது இரங்கல் தெரிவிக்க ஆரம்பித்து இருக்கின்றன. டித்வா புயலால் ஏற்பட்ட பாரிய இழப்பை ஈடு செய்வதற்கு உதவி வழங்குவதாக கனடா இப்பொழுது உறுதி வழங்கியிருக்கிறது. விவசாயத்துறையை மேம்படுத்துவதற்கு கனடா இப்பொழுது உதவி வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிதியமைச்சிலே நேற்றைய முன்தினம் இடம்பெற்ற ஒரு சந்திப்பின் போது நிதி மற்றும் திட்டமிடல் பிரதியமைச்சர் அனில் ஜெயந்தவுடன் நடத்திய சந்திப்பின் போது கனடிய தூதுவர் இசபெல் மார்டின் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். யுத்தத்தினால் பாதிப்படைந்து மீண்டு வருகின்ற இலங்கை நாட்டிலே இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த இடர் பேரழிப்பால் ஏற்பட்டிருக்கின்ற இழப்புகளை ஈடு செய்வதற்கு தாங்கள் பல்வேறுபட்ட உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும், முதலாவதாக விவசாயத்துறையை ஈடு செய்வதற்கு கனடா தனது உதவிகளை வழங்கும் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிற இதே வேளையில் இப்பொழுது 25 மெட்ரிக் டன் மருத்துவ பொருட்களோடு இந்தியாவிலிருந்து மற்றும் ஒரு கப்பல் இப்பொழுது இலங்கை வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் உதவி என்பது பல்வேறுபட்ட வகையிலும் இலங்கைக்கு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட மோசடிகள் தொடர்பாக ஜனாதிபதி இப்பொழுது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பெரும் அறிவுறுத்தல் ஒன்றை விட்டிருக்கிறார். அதாவது, உங்கள் பணத்தில் நீங்கள் உதவி செய்யவில்லை. கிராம சேவையர்கள் மத்தியிலே உரையாற்றும் போது ஜனாதிபதி இந்த அறிவிப்பை விட்டிருக்கிறார். உங்கள் பணத்தை நீங்கள் கொடுக்கவில்லை, அரசாங்கத்தால் தரப்படுகின்ற பணத்தை தான் நீங்கள் இப்பொழுது மக்களுக்கு கொடுக்கிறீர்கள். எனவே சரியான தரவுகள் எடுக்கப்பட்டு யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் எடுக்கப்பட்டு அவர்களுக்கு உதவிகள் செய்யப்பட வேண்டும் என்பதாக ஜனாதிபதி இப்பொழுது அந்த உத்தியோகத்தர்களுக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிற கருத்து தான் பெரும் நகைப்புக்குரியதாக மாறியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா இப்பொழுது பண்டாரநாயக்கா நிதியத்திலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்திருக்கிறார். அப்படியானால் நீங்கள் எந்த விதமான உதவிகளையும் மக்களுக்கு வழங்கவில்லையா என்று ஒரு சிலர் கேள்வி கேட்ட வேளையில் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார், இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் தங்களிடம் எந்த உதவிகளையும் கேட்கவில்லை. கேட்டால் இப்பொழுது வந்திருக்கின்ற பணத்தை விட மேலதிகமான பணத்தை நாங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து பெற்றுக் கொடுத்திருப்போம். இப்பொழுது வந்திருக்கின்ற பணத்தின் இரட்டிப்பு மடங்கு எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் என்பது போன்றும், இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த நிதியை முகாமைத்துவம் செய்வதற்கு தன்னாலான ஆலோசனைகளை இந்த அரசாங்கத்துக்கு வழங்க முடியும் என்றும், அரசாங்கம் கேட்டால் அந்த உதவிகளை நான் வழங்க தயாராக இருக்கிறேன் என்பது போன்றும் தெரியப்படுத்தியிருக்கின்றார். அதே வேளையில் இவர் மலையக பகுதி எங்கும் போய் வருகின்ற காணொலிகள் அவரது முகப்புத்தகத்திலே பகிரப்படுகின்றன. ஆனால் மக்களுக்கு ஏதாவது உதவி செய்தார்களா அல்லது இந்த துறைக்கு ஏதாவது உதவி செய்தார்களா என்று பார்க்கின்ற வேளையில் எந்த விதமான உதவிகளும் மக்களுக்கு வழங்கப்படவில்லை. இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே மஹிந்த ராஜபக்ச இப்பொழுது கொழும்புக்கு வரப்போகிறார் என்கின்ற கதை இப்பொழுது அடிபடப் போகிறது. அரசியலிலே பெரும் பரபரப்பு ஏற்பட போகிறது என்றெல்லாம் செய்திகள் வெளிவருகின்றன. ஏன் மஹிந்த ராஜபக்ச கொழும்புக்கு வரப்போகிறாரா? மஹிந்த ராஜபக்ச கொழும்புக்கு வந்தால் என்ன, வராவிட்டால் என்ன, இதற்காக எவ்வாறு அரசியல் பரபரப்பாகப்பட போகிறது என்பது தொடர்பாக பலர் கேள்விகளை கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். எதுவும் செய்ய முடியாமல் தான் மக்களால் நிராகரிக்கப்பட்டு இருந்த இடம் தெரியாமல் ஓடியவர்கள் இப்பொழுது கொழும்புக்கு வந்துவிட்டால் எல்லாம் சரியாகி விடுமா என்பது போன்றுதான் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் ரணில் விக்ரமசிங்காவின் வழக்கு ரணில் விக்ரமசிங்காவுக்கு பாதகமாக அமையப்போவதாகவும் ஒரு சில கருத்துக்கள் தெரிவித்திருக்கின்றன. இவர் அண்மையிலே கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற இந்த வேளையில் இவர் அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளுக்கு எதிராக ஒரு முறைப்பாடு ஒன்றை நீதிமன்றத்திலே வழக்காக தாக்கல் செய்யப்பட இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இவர் தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவுக்கு அரச நிதியை வீண் விரயம் செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டு இவர் மீது சுமத்தப்பட்டு இவர் கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் இப்பொழுது இவரது சட்டத்தரணிகள் இப்பொழுது சட்டமாதிபரிடமிருந்து ஆலோசனைகளை பெறுவதற்காக அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற வேளையில் உண்மையிலேயே அந்த வழக்கு ரணில் விக்ரமசிங்காவுக்கு பாதகமாகத்தான் முடியப் போகிறது என்று இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்க ஆரம்பித்து இருக்கிறார்கள். இதே வேளையில் சாந்த பண்டார தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்தும் இப்பொழுது ஊடகங்களிலே பெரிதாக பேசப்பட்டு வருகின்றன. சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா என்ன செய்தார் என்று சொன்னால் பண்டாரநாயக்கா நிதியத்திலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்திருக்கிறார். எங்களுக்கும் ராஜபக்ச நிதியம் என்றொரு நிதியம் இருந்திருக்குமாக இருந்தால் நாங்களும் மக்களுக்கு அதிலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்திருப்போம் என்பது போன்று அவர் கருத்தை வைத்திருக்கின்ற அதே வேளையில் மைத்ரிபால சிறிசேனவும் தன்னிடமும் அரசாங்கம் எதையும் கேட்கவில்லை, எனவே தான் எந்த விதமான உதவிகளையும் வழங்க முடியாது என்பது போன்றும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஆலோசனைகளை வேண்டுமானால் தன்னால் வழங்க முடியும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பேரிடரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அதிகாரம் அளிக்கும் திட்டம் ஒன்றினை செயல்படுத்துவது தொடர்பான சுற்றறிக்கை ஒன்று இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறது பாதுகாப்பு அமைச்சு. இந்த வழிகாட்டுதல்களுக்கு நிதி மற்றும் திட்டமிடல் அமைச்சு மற்றும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகத்தின் ஒப்புதலும் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையிலே இந்த திட்டமானது இப்பொழுது பேரிடர் நிதி விநியோகிப்பது தொடர்பான இந்த திட்டமானது இப்பொழுது ஒரு வழிகாட்டுதல்களாக அமைக்கப்பட்டு இந்த தொகுப்பு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரினால் மாவட்ட செயலாளர் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு இது வெளியிடப்பட்டிருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழிகாட்டுதலிலே தொடர்புடைய நிவாரணங்களை வழங்குதல், சம்பந்தப்பட்ட அந்தந்த அதிகாரிகளுக்கு என்னென்ன பொறுப்புகள் இருக்கின்றன என்பது தொடர்பான விவரங்கள் யாவும் இதிலே உள்ளடக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதான் நாங்கள் முன்னர் குறிப்பிட்டது போன்று ஜனாதிபதி பல்வேறுபட்ட திட்டங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். யார் யார் எப்படியான செயற்பாடுகளை செய்ய வேண்டும், என்னென்ன வரைமுறைகளில் இந்த உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதே போன்று உதவிகளை பெறுபவர்களும் எவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக நான் இந்த 25,000 ரூபாய் பணம் வந்து முறைகேடாக பலரால் எவ்வாறு பாவிக்கப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் தெரிவித்திருந்தோம். ஒரு தாயும் மகளும் எடுத்துக்கொண்டு பேசியல் செய்திருக்கிறார்கள் என்றும், ஒரு சிலர் தேவையில்லாத வீண் விரயங்களை இந்த பணத்தை செய்திருக்கிறார்கள் என்றும், தனியே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல இதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பல்வேறுபட்ட தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பல்வேறுபட்ட அரச சமூகத்தினர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பல்வேறுபட்ட நிர்வாகத்தினர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பல்வேறுபட்ட அன்றாட தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த உதவிகள் தனியே வெள்ளம் வந்தது மட்டும் என்று கருத்திலே வைத்துக் கொள்ளாது எல்லோரும் இதிலே உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதாக கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் என்னென்ன நிவாரணங்கள் வழங்கப்பட போகின்றன என்ற பட்டியலும் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. யாருக்கு 25,000 வழங்கப்படும், யாருக்கு காணி இல்லாதவர்களுக்கு என்ன வகையான காணிகள் வழங்கப்படும், வீடு இல்லாதவர்களுக்கு எப்படி வீடு வழங்கப்படும் போன்ற செயற்பாடுகள் பல இதிலே தரப்பட்டிருக்கின்றன. எனவே இவையெல்லாம் கட்டங்கட்டமாக இடம்பெறும் என்பது போன்றுதான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் எதிர்க்கட்சிகள் இது தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். எதிர்க்கட்சி என்பது எப்பொழுதும் எதிர்கருத்துக்களை சொல்கின்ற ஒன்றாகத்தான் இருக்கும். எனவே எதிர்க்கட்சிகள் இருந்தால்தான் ஒரு நாடு வளமாக இருக்கும். எனவே அவர்கள் சொல்கின்ற கருத்துக்கள் ஒரு சிலது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாகத்தான் இருக்கிறது என்றாலும், இப்பொழுது இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நாடு முன்னோக்கி செல்வதையும், நாடை அபிவிருத்தி செய்வதையும், நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற பேரழிவுகளிலிருந்து மக்களை முன்னோக்கி செல்வதும் தான் இப்பொழுது இருக்கின்ற பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது என்று பலர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். வெலிகந்த கினிதம கிராமத்திலிருந்து வெலிகந்த நகரை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஒரு வேன் ஒன்று இசட்டி ஆற்றுக்குள்ளே விழுந்திருக்கிறது. இந்த ஆற்றுக்குள் விழுந்த அந்த வாகனத்தில் இருந்தவர்கள் அதனது சாரதியால் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் அந்த வாகனத்திலே பயணித்திருக்கிறார்கள் என்றும், அவர்கள் இப்பொழுது பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், வாகன விபத்திலே அந்த சாரதி இவர்களை துணிந்து காப்பாற்றியதன் காரணமாகத்தான் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் பலருக்கு தெரியும் இந்த மகேஸ்வரன் கொலை. இந்த மகேஸ்வரன் கொலையோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒருவருக்கு வழங்கப்பட்ட அந்த மரண தண்டனை இப்பொழுது நீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வசந்தன் என்ற ஜோன்சன் கெவின் வேலண்டைன் என்கின்ற குற்றவாளிக்கே கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்த மரண தண்டனையை எதிர்த்து அவர் மேல்முறையீடு செய்திருந்தார். அது ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டிருந்த நிலையிலே மீண்டும் ஒரு மேல்முறையீட்டு ஒன்றினை அவர் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருந்த வேளையிலே அதனை ரத்து செய்து மேல் நீதிமன்றம் இவரது குற்றவாளிதான் என்பதை இப்பொழுது உறுதி செய்திருக்கிறது. இவருக்கான தண்டனை இப்பொழுது மரண தண்டனையாக அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. மகேஸ்வரன் சுட்டு கொலை செய்யப்பட்ட வேளையில் மகேஸ்வரனினது பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவர் குறிப்பிட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் மீது திரும்பவும் துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியிருந்தார். அந்த இவர் சுட்டு கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆலய பகுதியிலே சிதறியிருந்த இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு குற்றவாளியின் இரத்தத்தோடு அவை ஒத்துப்போவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவேதான் இந்த வழக்கு மேற்கொண்டு செல்ல முடியாத நிலையிலே குற்றவாளி இவர்தான் என்பது நிரூபிக்கப்பட்டு இவருக்கான தண்டனை இப்பொழுது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் சார்பிலே வாதாடிய ஜனாதிபதி சட்டத்தரணி பல்வேறுபட்ட கருத்துக்களை எடுத்து வைத்தாலும் இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டதன் அடிப்படையில் இவருக்கான அந்த மரண தண்டனை இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு பிரிவுடன் தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படுகின்ற பலர் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானினது வீட்டில் நுழைந்து தேடுதல்களை நடத்தியிருக்கிறார்கள், விசாரணைகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். முஜிபுர் ரஹ்மானின் சகோதரி வீட்டிலும் இந்த தேடுதல் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. முஜிபுர் ரஹ்மானின் வீட்டுக்கு சென்ற அந்த சந்தேக நபர்கள் இவரிடம் ஒரு சிம் அட்டை தொலைத்தல் தொடர்பாக விசாரணை நடத்த வந்திருக்கின்றோம் என்கின்ற போர்வையிலே தான் விசாரணைகளை நடத்தியதாகவும் அவ்வாறான எந்த விதமான ஒரு முறைப்பாட்டையும் தான் எங்கும் மேற்கொள்ளவில்லை என்று முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக யார் வந்தார்கள், எதற்காக இவர்கள் வந்து இந்த தேடுதல்களை மேற்கொண்டார்கள் என்பது தொடர்பான விசாரணைகளை நடத்துமாறு இப்பொழுது முஜிபுர் ரஹ்மான் சார்பிலே கேட்கப்பட்டிருக்கிறது. முஜிபுர் ரஹ்மான் பொருளையில் இருக்கின்ற தாயாரின் வீட்டுக்கும் இவ்வாறு ஒரு குழு சென்றிருக்கிறது. குற்றப்புலனாய்வை சேர்ந்தவர்கள் தாங்கள் என்று சொல்லியும் அவர்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இவை தொடர்பாக இவரால் முஜிபுர் ரஹ்மானால் எழுத்து மூல புகார் இப்பொழுது அளிக்கப்பட்டிருக்கிறது. இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட ஒரு செயலாகவும் தன்னை மிரட்டுவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு செயற்பாடாக இருக்கலாம் என்பது போன்று முஜிபுர் ரஹ்மான் இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். தெல்தனியாவிலே முகநூல் மூலமாக ஒரு விருந்துபசாரத்தின் மீது காவல்துறையினை மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்றும், இதிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய கண்டி மாவட்ட துணை மேயர் ருவான் குமாராவின் 26 வயது மகளுமே அந்த இடத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இந்த செய்தியை விரிவாக தந்திருந்தேன். அந்த இடத்திலே தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர் ஒருவரது மகளும் கைது செய்யப்பட்டிருந்தார் என்று நாங்கள் தெரிவித்திருந்தோம். ஆனால் இப்பொழுது கண்டி மாவட்ட பிரதி மேயர் அவர்களது மகள் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் அவருக்கு வயது 26 என்றும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இப்பொழுது இவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அம்பாறை மாவட்டத்தில் மாளிகைக்காடு பகுதியிலே ஒரு குடும்பம் தங்களுக்கு ஏற்பட்ட வறுமை காரணமாக தங்களது 12 வயது மதிக்கத்தக்க மகளை ஆபாச படங்களை காட்டி தந்தை முன்னர் வன்புணர்வு செய்தார் என்றும், அதன் பிற்பாடு 7 பேருக்கு அந்த மகளை பணத்திற்காக வன்புணர்வு செய்ய ஒப்படைத்தார் என்கின்ற திடுக்கிடும் தகவல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது.
மகளிடமிருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையிலே தந்தை தன்னை 6 மாதமாக வன்புணர்வு செய்தார் என்றும், அதன் பிற்பாடு சாய்ந்த மருதில் இருக்கின்ற ஒரு குழுவிற்கு தான் பணத்திற்காக விற்கப்பட்டேன் என்றும், 7 நபர்கள் மாறி மாறி தன்னை வன்புணர்வு செய்தார்கள் என்றும், இது தாய்க்கு தெரியும் என்பது போன்றும் இப்பொழுது தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. 52 வயது மதிக்கத்தக்க ஒரு நபரும் அவரோடு இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற பல திருமணம் செய்த பல்வேறுபட்ட நபர்கள் 5 பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் தலைமறைவாகி இருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வறுமையின் நிமித்தம் இவ்வாறு நடந்து கொண்ட இந்த தந்தையின் செயல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மகளை இவ்வாறு செய்வதற்கு தாயும் உடந்தையாக இருந்திருக்கிறார் என்றும், இவர்களிடமிருந்து மகளை வன்புணர்வு செய்தவர்களுக்கு 10,000 ரூபாயும் தாயோடு நெருங்கி செல்பவருக்கு 5,000 ரூபாய் என்று சொல்லியும் இவர் விற்பனை செய்து அந்த பணங்களை பெற்றிருக்கிறார் என்கின்ற திடுக்கிடும் தகவல் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எனவே இவைகள் தொடர்பாக இப்பொழுது சாய்ந்தமருது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தகுந்த தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்த விடயம், ரீச்சாவிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஊடகவியலாளர் நினைவாலயம். உண்மையிலேயே பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்கள் தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்திருக்கிறார்கள். ஊடக பணிக்காக இறந்து போன ஊடகவியலாளர்கள் பலர் இன்றும் எம்மால் மறந்து போனவர்களாக இருக்கிறார்கள். எங்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட செய்திகளை வெளிக்கொண்டு வந்து அந்த ஊடக தொழிலுக்காகவே தங்கள் உயிர்களை ஈகம் செய்த பலர் இருக்கிறார்கள். அவர்களது நினைவாலயம் ஒன்று ரீச்சாவிலே இன்று காலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே அவர்களது உருவச் சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. தனியே tamil ஊடகவியலாளர்கள் மட்டுமல்ல, இலங்கையை சேர்ந்த சகல ஊடகவியலாளர்களது உருவச்சிலையும் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இசைப்பிரியாவின் உருவச்சிலையும் அங்கே வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இசைப்பிரியாவின் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இசைப்பிரியாவை கொலை செய்தவர்கள் இன்றும் இருக்கிறார்கள் என்பதுதான் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. இசைப்பிரியாவின் கொலையோடு சம்பந்தப்பட்ட பல இராணுவ அதிகாரிகள் மற்றும் இசைப்பிரியாவின் கொலையோடு சம்பந்தப்பட்ட ஜனாதிபதி இவர்களெல்லாம் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.